Hello friends, welcome to our channel. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு snacks recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை டக்குன்னு செஞ்சிடலாம். இதை பாசிப்பருப்பில் கூட செய்யலாம். நம்ம கடலைப்பருப்பு வச்சு தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த snacks செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றி இதை நல்லா கழுவி எடுத்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறிடுச்சு. இது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா பரப்பி விட்டு காய வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஈரம் போக காஞ்சதும் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி விடலாம். பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதும் நம்ம எடுத்துடலாம். கருக விடாமல் நம்ம எடுத்துடணும், இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதும் நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா கடலைப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது பெரிய ஹோல்ஸாக இருக்கறனால கொஞ்சம் கொஞ்சமாக வருது. நீங்கள் சின்ன ஹோல்ஸ் இருக்கிற அரிக்கரண்டி வச்சு சீக்கிரமாக இதை வறுத்துக்கலாம். எல்லா கடலைப்பருப்பையும் இதே மாதிரி வறுத்து ஒரு ஜல்லடையில் சேர்த்துடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடியட்டும். கூடவே உப்பு சேர்த்துடலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது கூடவே எண்ணெயில் கருவேப்பிலை பூண்டு வறுத்து கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்க்கலை. ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்டான snacks ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.